தமிழ்நாடு மீண்டும் ஒரு மொழிக்கான போராட்டத்தை இன்று கண்டு கொண்டிருக்கிறது. அந்த ஒரு மொழிக்கான போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியினர் கையில் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்னைக்கு நான் பேசுறதுக்கான மிக முக்கியமான காரணம், இன்று நம்முடைய தமிழ் மொழியை காப்பதற்காக, தமிழ் மொழியை மீண்டும் ஒரு முறை நிறுவுவதற்காக, குறிப்பாக திருத்தணியில் நாம் தமிழர் கட்சியினர் இன்றைக்கு அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்கின்ற பெயர் இடம்பெற வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்தியுள்ளார்கள். நானும் tiruttani தான், நான் திருத்தணியில் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். குறிப்பாக இந்த தமிழ்நாடு என்கின்ற ஒரு பெயரை இந்த திராவிட மாடல் அரசு ஏன் எடுத்தது, அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள், நாம் தமிழர் கட்சி மீண்டும் ஒரு முறை நம் மொழி காக்க, நம் இனம் காக்க மீண்டும் ஒரு போராட்டத்தை கையெடுத்துள்ளது. இது குறித்து அந்த வீடியோ இல்லாமல் முழுசா பார்க்க போறோம்.
தமிழக அரசே, திராவிட அரசு, தமிழக அரசு, திராவிட அரசு, தமிழ்நாடு எங்கே, தமிழ்நாடு எங்கே, தமிழ்நாடு எங்கே, தமிழ்நாடு எங்கே, அரசு பேருந்து தமிழ்நாடு எங்கே, அரசு பேருந்து தமிழ்நாடு எங்கே?
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். குறிப்பாக இந்த ஒரு வீடியோ பேசுவதில் எனக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு பேச போகிற இடமும் tiruttani, என்னுடைய ஊரும் tiruttani. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினர் திருத்தணியில் ஒரு போராட்டத்தை கையெடுத்தார்கள். காலையில் அந்த போராட்டம் குறிப்பாக tiruttani பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்துகளில், தமிழ்நாடு அரசுடைய பேருந்துகளில் தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை நீங்கள் சேர்க்கணுன்றதுக்காக தமிழ்நாடு என்று அச்சிடப்பட்ட அந்த வாசகங்களை போய் ஒட்டினாங்க. இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வழக்கம் போல நம்ம தமிழ்நாட்டினுடைய நலன் காக்க, தமிழர்களுடைய இனம் காக்க, மொழி காக்க போராடிய நாம் தமிழர் கட்சியினரை கைது செய்து வச்சிருக்காங்க. ஸ்டில் நான் இது வரைக்கும் பேசுகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ரிலீஸ் ஆக வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் நான் பேசுகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள கைது செய்து வைத்திருக்காங்க. அந்த கைது ஒரு ஃபார்மாலிட்டி கைது எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போது நாம் தமிழர் கட்சியினர் ஏன் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க? ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளும் தமிழ்நாட்டுக்கான கட்சி தானே, எல்லாரும் தமிழ் மக்களுக்காக தான் உழைக்கிறாங்க. நாங்கள் தான் தமிழர்கள், நாங்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்கள் தான் கல்வி கொடுத்தோம், நாங்கள் தான் அதை கொடுத்தோம் இதை கொடுத்தோம் என்று பெருமை பேசுகிறவங்க தான் தமிழ்நாட்டோட ஆட்சி செய்கிறாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா, ஆட்சியோட பேர் மட்டும் திராவிட மாடல். இப்போது இந்த தமிழ்நாடு என்கின்ற ஒரு வார்த்தையை ஏன் நாங்கள் எடுத்துன்னு விளக்கம் கொடுக்குறாங்க? அதாவது பேருந்து தூரமாக இருந்து வரும்பொழுது கண்ணு தெரிய மாட்டேதான், இது அரசு பேருந்தான்னு தெரிய மாட்டேதான். அதனால் இந்த தமிழ்நாடுன்ற வார்த்தையை எடுத்துட்டா அரசு பேருந்து அப்படின்றதுன்னு தெரியுமா? யார் சொல்றது? நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தார். இப்போ இதை நாங்கள் எடுக்கல, இதை அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி இருக்கும் பொழுதே 2012 இதை எடுத்துட்டாங்க. ஏன்பா அவங்க எடுத்துட்டாங்கப்பா? அவங்க பாஜக பாசிச கட்சியினுடைய அடிமை ஆட்சி நடத்தினாங்க. நீங்கள் தான் பயங்கரமான சமூக நீதிக்கான ஆட்சி, யாரை பார்த்தும் பயப்படாத ஆட்சி, தமிழர்களுக்காக வாழக்கூடிய ஆட்சி, குறிப்பாக எல்லா தமிழர்களுக்கும் அப்பா நடத்தக்கூடிய அப்பா ஆட்சி ஸ்டாலின் அப்பாவுடைய ஆட்சி. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய ஆட்சி காலத்தில் செய்த அந்த பிழையை நீங்கள் ஏன் சரி செய்யக்கூடாது? நாங்கள் செய்ய மாட்டோம். அதாவது இன்றைக்கி என்ன கோஷம் போடுறாங்கன்னா, இங்கே நான் கோஷம் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் நான் பார்த்தேன். நான் அது என்னன்னா வந்து இது எங்கள் தமிழ்நாடு, திருட்டு திருட்டு திராவிடமே நீ ஓடு அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. நான் அந்த கோஷங்கள்லாம் உங்களுக்கு நான் போடுறேன் பாருங்க நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு போராட்டத்தை tiruttani நாம் தமிழ் கட்சியினர் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா இன்றைக்கு இந்த போராட்டத்தை வந்து வேற யாரும் எடுத்திருக்காங்களா? யாருமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே என்னன்னா இப்போ குறிப்பாக திமுக கூட்டணி நகர கட்சி இதெல்லாம் வந்து சமூக நீதி, தமிழ் மொழி, தமிழர்களுக்காக பேசக்கூடிய, ஈழத்தமிழர்களுக்காக பேசக்கூடியன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த சமூக நீதி கோஷ்டியுமே அங்கே தான் வந்து இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஏன் தோணல, ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு தன்னுடைய பேருந்துல தமிழ்நாடுன்ற வார்த்தையை தான் இடம்பெற வர மாட்டேன்னா அந்த தமிழ்நாடுன்ற வார்த்தை யாருக்கு எரிச்சலாக இருக்குது? நீங்கள் என்ன சொன்னீங்க சட்டமன்றத்தில்? தமிழ்நாடை கேட்டாலே அதிர்கிறார். யாரு? கவர்னர் அதிர்கிறார், அலறாரு, எங்கள் தமிழ்நாட்டின் திராவிட முதலமைச்சரை பார்த்து எழுந்து ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு பெருமை பேசி ஃபயர்லாம் விட்டீங்க இல்லையா? இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து வேற்று மொழியாலோ இல்லை நமக்கு தமிழர்களுக்கு எதிரான ஒரு நபரோ எப்படி தமிழ்நாடுன்ற வார்த்தையை வந்து எடுத்துருவாங்களோ அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை வந்து சேர்க்க மாட்டீங்கன்னா என்ன உங்களுக்கு உறுத்துது? ஏன் போட மாட்டீங்க? அப்போது நாம் தமிழ் கட்சியினர் பல தமிழ் தேசிய ஆர்வலர் சொல்வது போல இந்த முதலமைச்சர் தமிழர் இல்லை, இவர் தமிழர்களுக்கான தலைவர் கிடையாதுன்னு சொல்றது உண்மையாகுது இல்லையா? இந்த முதலமைச்சர் நீங்கள் வந்து இருக்கக்கூடியவங்க நீங்கள் பெருமை பேசிக்கிறீங்க, நாங்கள் தான் வந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தமிழர்களுக்கெல்லாம் நாங்கள் தான் தந்தைன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு தமிழ்நாடுன்ற பெயர் வச்சா வந்து எங்கே இடிக்குதுன்னு தெரியல. குறிப்பாக tiruttani பற்றி பேசும் ஒரு வார்த்தை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. tiruttani பார்த்தீங்கன்னா இந்த மொழிவாரி மாகாணங்கள்லாம் பிரிக்கப்பட்ட பொழுது இவங்க ஆந்திராவோட திரும்ப சேர்க்கறதுக்கான பல முயற்சிகள்லாம் வந்து ஈடுபட்டாங்க. அன்றைக்கே tiruttaniயில் நம் தமிழ்நாட்டிற்காக போராடிய பல மொழிப்போர் தியாகிகள் இருந்த இடம் tiruttani. அப்படி இருக்கின்ற பொழுது இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தான் நடத்தக்கூடிய அந்த பேருந்து கழகத்தில் தமிழ்நாடுன்ற வார்த்தையை வந்து நீங்கள் எடுத்துருவீங்கன்னு சொன்னால் tiruttaniயில் இருக்கக்கூடிய மான தமிழர்கள், வீரத்தமிழர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க கிளர்ந்தெழுந்து தங்களுடைய கிளர்ச்சியை செய்வார்கள். அதற்கு ஒன்றா தான் நடந்திருக்கு. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பரவலாக பல இடங்கள் நடக்குது. குறிப்பாக கர்நாடகா நினைக்கிறேன், பெங்களூர் நினைக்கிறேன், அங்கேயுமே ஒரு பேருந்துக்கு வந்து ஒட்டியிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இது தமிழ்நாடு அரசுப்பா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், இந்த விஷயத்தை போராடி தான் கொண்டு வரணும்னு சொல்கிற எந்த அவசியமே கிடையாது. நீங்கள் நாளைக்கே ஒரு ஆர்டர் போட்டு எல்லா பஸ்லேயும் வந்து தமிழ்நாடுன்ற வார்த்தையை வந்து ஒட்டுன்னு சொன்னால் ஒட்ட போகிறாங்க. நீங்கள் தான் பஸ்ஸுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறீங்களா, கலர் கலராக பெயிண்ட் அடித்து இது பெண்களுக்கான ஒரு பஸ்ஸு போட்டுக்கிறாங்களா பெருமையாக வந்து விலையில்லா பேருந்து, மகளிருக்கான பேருந்து, விடியல் பேருந்து பயன் பலலாம் போட்டுக்கிறீங்களா? அப்போ அதுக்கெல்லாம் உங்களுக்கு காசுக்குது, அதுக்கெல்லாம் உங்களுக்கு இடம் பத்துது. இந்த தமிழ்நாடுன்ற வார்த்தைக்கு வந்து இடம் பத்தலைன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய உருட்டுன்றதை நீங்களே கொஞ்சம் கவனிச்சுங்க. அப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்த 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 தமிழ்நாடுன்ற வார்த்தையை வந்து ஒட்டணுன்றதுக்கான போராட்டங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். யார் பண்ணுறாங்க? எல்லா கட்சியும் பண்ணுதா? தமிழ் தேசியத்தினுடைய ஆர்வலர்கள் நாங்கள் தான் வந்து ஈழத்துக்கு போயிட்டுன்னு சொல்லக்கூடிய பல பேர் பண்ணுறாங்களா? இல்லையே. ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும் பண்ணுது? ஏன் பண்ணுதுன்னா, இன்றைக்கு களத்தில் நாம் தமிழர் கட்சி தான் தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக களத்தில் நின்று அண்ணன் seeman அவர்கள் சண்டை போட்டிருக்கார். நாம் தமிழர் கட்சி இவ்வளோ விஷயங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்ணா இது பண்ணுறானுங்க, அவர் இதை சாப்பிட்டாரா அதை சாப்பிட்டாரா, ஏன்டா எவ்வளவு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பண்ணுறாங்க, அதை நீ விமர்சனம் பண்ணு, இல்லை விமர்சனம் பண்ணாமல் போ. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு மணி நேரம் ஸ்பீச்சில் வந்து 2 நிமிஷம் பேசின கதையை எடுத்து இதாம்பா நாம் தமிழர் கட்சி, இதுதான்பா seeman சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட அந்த அயோக்கியத்தனத்துக்கு நம்ம என்ன சொல்கிறது? அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு என்பது தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதுதான் நாம் தமிழ் கட்சியுடைய அண்ட் seeman உடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ இந்த திராவிட மாடல் அரசு, இந்த தமிழ்நாடு அரசு மாடல் என்று வைக்க முடியல உங்களுக்கு, திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்துங்க. அப்போ தமிழ்நாடு என்ற சொல்லே உங்களுக்கு வந்து ஒவ்வாமையாக இருக்கா? இல்லை தமிழ் மாடல் அரசுலாம் வச்சிடலாமே நீங்கள். மாடல்ன்றது வந்து இங்கிலீஷ் வார்த்தை, சரி, அது கூட ஒரு காமன் வேர்ட்ஸுக்கு ஒரு நல்லா கூட எடுத்துக்கலாம். ஆனால் நீ திராவிட மாடல்னு சொல்லிட்டு அப்போ இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, திராவிட போக்குவரத்து கழகம் கூட மாற்றினா மாற்றுவாங்க. தமிழர்கள் ஒன்றும் அவ்வளவு அறியாமல் இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் வந்து விட்டு வைக்க மாட்டாங்க நான் முழுமையாக நம்புகிறேன். எங்க எலெக்ஷன் வரப்போகுது, மார்ச் மாதத்துக்குள்ளே வந்து இவங்க எல்லா சாப்டரும் ஓவர் ஆகிடும். அந்த மாதிரி நேரத்தில் கூட இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் பார்த்துக்கலாம், நம்ம தமிழ்நாடுன்றது வந்து மாற்றிடலான்னு சொல்லிட்டுலாம் இல்லை உங்களுக்கு. அதை எடுத்ததை நியாயப்படுத்துகிறாங்க, நியாயப்படுத்துக்கு முட்டு விடுறானுங்க. என்ன முட்டு? இப்போ சில பேர்லாம் ஊப்பியில் எழுதிட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள். அது கரெக்டு தான். அது தூரமாக அந்த ஒரு பார்க்கும்பொழுது என்ன தெரியுதுன்னா பார்வை சரியாக தெரிய மாட்டேது. ஏன்டா அரசு போக்குவரத்து கழகம்னு பேர் தெரியுது உனக்கு, தமிழ்நாடுன்னு சேர்த்தா உனக்கு தெரிய மாட்டேன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு பொய் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போது இன்றைக்கு நாம் தமிழ் கட்சியினர் இந்த போராட்டத்தை கையிலெடுத்துகிறார்கள். நாம் முழு மனதோடு நம்ம அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை இடம்பெற வேண்டும் என்பதை ஆதரிக்கிறோம், வலியுறுத்துகிறோம். அதுதான் சரியானது, அதுதான் நீதியானது. ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு நான் தமிழ்நாடுன்ற பேரை வந்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்க்கமாக வந்து இருக்கிறாங்க. தமிழர்களே சிந்தித்து பாருங்கள், இவர்கள் யாருக்கான அரசு என்று. நன்றி, வணக்கம்.